விஜய் அவர்களும் அண்ணன் திருமா அவர்களும் தமிழ்நாட்டில் இணைந்தால் ஒரு மிகப்பெரிய அரசியல் மாற்றத்தை உருவாக்க முடியும் என்பதை நான் இந்த நேரத்தில் சொல்லிக்கிறேன்.
இரண்டு கட்சிகளுக்கும் ஒரு பாதிப்பை ஏற்படுத்தலாம் அப்படின்னு
ஏன்னா கண்டிப்பாக அதிமுக பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி ஒருபோதும் நிலைக்காது என்பதை நான் அறுதியிட்டு உறுதியிட்டு கூற முடியும். நிச்சயமாக இந்த கூட்டணி உடையும். உடைகிற போது தமிழக வெற்றிக் கழகம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் கைகோர்த்து ஒரு மாபெரும் வெற்றி கூட்டணியை தமிழ்நாட்டில் அமைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிறையவே இருக்கிறது.
கூட்டணி உடையும்.
அண்ணன் எந்த கூட்டணியை தீர்மானிக்கிறாரோ அதுதான் முதலமைச்சர் என்பதை நாம் அறிவோம். ஆனால் அண்ணன் ஆதரித்தால் முதல்வர் யார் என்பதை தீர்மானிக்கக்கூடிய இடமாக இருந்தாலும் கூட ஆதரித்து கொடுப்பவர்கள் நீங்கள் முதல்வராக வாருங்கள் என்று யாருக்காவது சொல்லுவதற்கு யோக்கியதை இருக்கிறதா?
இப்போ எந்த அடிப்படையில் தவெக ஆதவ் அர்ஜுனாவாக இருக்கட்டும், இல்லை தவெக சேர்ந்த சில உப்புதாரிகளாக இருக்கட்டும், அவங்களாம் எந்த அடிப்படையில் விசிகாவை முன்னிறுத்தி இதில் பேசுகிறாங்க?
அதாவது திராவிட இயக்கங்கள் எந்த காலகட்டத்திலும் துணை முதலமைச்சராக கூட ஒரு தாழ்த்தப்படுத்தப்பட்டவர்களை கொண்டு வர முயற்சிக்க மாட்டார்கள். அந்த எண்ணமும் அவர்களுக்கு வராது. தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் அண்ணனை துணை முதல்வராக்கும் என்று ஒரு இடத்தில் கூட ஆதவ் அர்ஜுனாவோ அல்லது thalapathy vijay அவர்களோ பேசவில்லை. கூட்டணி ஆட்சி என்றுதான் இதுவரை பேசிக் கொண்டிருக்கிறார்கள். கூட்டணி ஆட்சி என்ன என்பதை இனிமேல் தான் கூட்டணி சேர்ந்தால் பறைசாற்ற முடியும். ஒருவேளை அண்ணன் திருமா அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தோடு இணைந்தால் இன்னொரு குற்றச்சாட்டையும் அண்ணன் திருமா மீது வைக்க கடமைப்பட்டிருக்கிறேன். நீங்க அதிமுகவோடு கூட்டணி சேராத காரணத்தால் தான் பாரதிய ஜனதா அந்த இடத்துல குந்தி இருக்கிறது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆதரிக்காததனுடைய விளைவு இன்றைக்கு பாரதிய ஜனதா தமிழ்நாட்டில் வளர்ந்து கொண்டது. அதிமுக காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள் காங்கிரஸ் என்று இப்படி ஒரு கூட்டணியை அமைத்தால் வலுவான கூட்டணியாகத்தான் இருக்கும். தமிழக வெற்றி கழகமும் கூட்டணி சேர்ந்தால் அபரிமிதமான வெற்றியை, அசைக்க முடியாத வெற்றியை தமிழ்நாட்டில் உருவாக்க முடியும். ஆக தமிழ்நாட்டை பொறுத்தவரை
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
ஐ தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகரும் தமிழ் தேசிய ஆதரவாளருமான திரு Mugil அவர்கள். அவரிடம் நடப்பு அரசியல் குறித்து விவாதிக்கலாம். வணக்கம்.
வணக்கம்.
விஜய் அவர்களுடைய சுற்றுப்பயணம் வந்து அவர் மிக மிக விரைவில் வந்து தொடங்க போறாரு அப்படின்ற ஒரு செய்தியெல்லாம் தொடர்ந்து நம்மளால் பார்க்க முடியுது. வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் அதற்கான ஒரு தொடக்க நிகழ்ச்சி நடக்க போகுது அப்படின்ற ஒரு செய்திகள்லாம் வெளியில வந்துகிட்டு இருக்கு. இந்த சுற்றுப்பயணம் அப்படின்றது எது மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்த போகுது, அவர் எப்ப இருந்து அந்த சுற்றுப்பயணத்தை தொடங்க போறாரு அப்படின்ற ஏதாவது தகவல் உங்கள்கிட்ட இருக்கா?
இல்லை, ஆகஸ்ட் மாதம் 10ஆம் தேதிக்கு பிறகு மதுரையிலே மண்டல குழு கூட்டத்தை கூட்டியதற்கு பிறகுதான் அனைத்து தொகுதிகளுக்கும் அவர் வந்து மிகப்பெரிய பயணத்தை, அரசியல் பயணத்தை மேற்கொள்ள இருக்கிறார்.
இதுக்கு இடையில இரண்டாவது மாநாடுக்கும் ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னு செய்தி.
ஆமாம், அதுக்கான ஏற்பாடுகளும் போயிட்டுருக்கு. இன்னொன்று, வேலூரில் மாநாடு நடக்கவிருப்பதாகவும் ஒரு செய்தி இருக்கிறது. அதை தீர்மானித்துக் கொண்டிருக்கிறார்கள். தமிழக வெற்றி கழகத்தினுடைய அரசியல் வல்லுநர்கள் அந்தந்த இடங்களிலே போய் ஆய்வு மேற்கொண்டிருக்கிறார்கள்.
மதுரையும் அதில் அடிபடுது, மதுரையிலையும் நடத்துறது.
ஆமாம், மதுரை, வேலூர் ரெண்டு இடத்துல எங்கேயாவது ஒரு இடத்துல மிகப்பெரிய மாநாடை நடத்துவதற்கான வேலைகள் நடந்து தொடங்கியிருக்கிறார்கள். இப்போ அது வந்து என்னென்னா, காவல்துறையினுடைய அதிகமான நெருக்கடிகளின் காரணமாக மாநாடு என்பது எந்த விதத்திலும் பாதிப்பு வந்துவிடக்கூடாது. அது நிச்சயமாக தேர்தல் அரசியல் மாநாடாக அமைவதற்கான வாய்ப்புகளை இன்றைக்கு தளபதி விஜய் அவர்கள் உருவாக்கியிருக்கிறார். அதற்கிடையில் 2 மண்டல கூட்டங்கள் நடக்க இருக்கிறது. அது வேலூரும் மதுரையும் முடிவு செய்து வைத்திருக்கிறார்கள். அடுத்ததாக வந்து ராமேஸ்வரம், ராமநாதபுரம் பகுதிகளில் ஒரு மிகப்பெரிய மண்டல கூட்டத்தை ஏற்பாடு செய்வதற்கான களப்பணியை இன்றைக்கு தமிழக வெற்றி கழகம் தொடர்ந்திருப்பதாக நமக்கு செய்திகள் வருகிறது. ஆகையால் சிறிய அளவிலான மண்டல கூட்டங்களை நடத்தி முடித்ததற்கு பிறகு அரசியல் இன எழுச்சி மாநாட்டை நிச்சயமாக வருகிற செப்டம்பர் அல்லது அக்டோபர் மாதங்களில் நடக்க இருப்பதாக செய்திகளும் சொல்லுகிறது. அது பிரமாண்டமாக இருக்க வேண்டும். நேற்றைய தினம் காவல்துறை நண்பர்களே என்னிடத்திலே சொன்ன விடயம், விழுப்புரம் விக்கிரவாண்டி மாநாடு என்பது ஒரு வரலாற்று பொக்கிஷம் என்றாலும் கூட எந்த ஒரு தலைவருக்கும் ஆர்ப்பாட்ட கூட்டங்கள் அளவிடற்கரியாமல் வந்தது தமிழக வெற்றி கழகத்திற்கு மட்டும்தான் என்பதை நேற்றைய தினம் உளவுத்துறையினர் செய்தியை கசிய விட்டிருக்கிறார்கள். ஆகையால் ஆர்ப்பாட்டத்தில் கிட்டத்தட்ட லட்சக்கணக்கானோர், லட்சத்திற்கு மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியை நடத்தியிருக்கிறார்கள் என்றால், அடுத்து மாநாடு நிச்சயமாக விக்கிரவாண்டி மாநாட்டை போல அல்லாமல் வீரியமிக்க மாநாடாக மதுரையிலேயோ வேலூரிலேயோ நடப்பதற்கான ஏற்பாடுகளை பொறுப்பாளர்கள் முன்னின்று செய்து கொண்டிருக்கிறார்கள்.
இப்போ கூட்டணி தொடர்பாக பல்வேறு வியூகங்கள் எல்லாமே வந்து தொடர்ந்து பேசப்பட்டுக்கிட்டே இருக்கு. அதிமுக கூட்டணிக்கு போவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற ஒரு செய்தி ஒரு பக்கம் இருந்தாலும் கூட, பாஜக கூட நாங்கள் ஒருபோதும் கூட்டணி இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்த ஏற்கனவே சமீபத்தில் விஜய் அவர்கள் பேசியிருந்தார். இது இல்லாமல் வரக்கூடிய டிசம்பர் மாதத்திற்குள்ளாகவே வந்து பாஜக அதிமுக கூட்டணி உடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு, அதிமுக கூட்டணியில் தவெக உள்ள நுழைவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்றலாம் தொடர்ந்து பேசப்பட்டுக்கிட்டே இருக்கு. அதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்லை தவெக தன்னிச்சையாக இதில் வந்து தேர்தலில் சந்திக்கும், அதற்கான ஒரு வியூகங்களை வகுக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
பொதுவாக தமிழக வெற்றி கழகம் நாம் பேசிக்கொண்டிருக்கிற நேரம் வரை கூட்டணியை தீர்மானிப்பது தலைவர் விஜய் என்பதை செயற்குழு பொதுக்குழு தீர்மானங்கள் நிறைவேற்றியிருக்கிறார்கள். அரசியல் தளத்தில் நாம் நிச்சயமாக சொல்லுகிறேன், இன்னும் 7 மாதங்கள் தேர்தலுக்கு இருக்கிறது. அதிமுக பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி ஒருபோதும் நிலைக்காது என்பதை நான் அறுதியிட்டு உறுதியிட்டு கூற முடியும். நிச்சயமாக இந்த கூட்டணி உடையும். உடைகிற போது தமிழக வெற்றிக் கழகம், அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம், விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் கைகோர்த்து ஒரு மாபெரும் வெற்றி கூட்டணியை தமிழ்நாட்டில் அமைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிறையவே இருக்கிறது.
கூட்டணி உடையும்.
ஒருவேளை இது தவறும் பட்சத்தில் விடுதலை சிறுத்தைகள் நாங்கள் திமுகவுடன் தான் பயணிப்போம் என்றால் நிச்சயமாக சொல்லுகிறேன், திராவிட முன்னேற்றக் கழகம் படுதோல்வியை சந்திக்க இருக்கிறது. விஜய் அபரிமிதமான வாக்குகளை வாங்கி தமிழ்நாட்டில் ஒரு தன்னிகரற்ற இயக்கமாக தமிழக வெற்றிக் கழகம் இயங்கும். பொறுத்திருந்து பாருங்கள். ஏன்னா மதுரை அல்லது வேலூர் மாநாட்டிற்கு பிறகு தமிழ்நாட்டு அரசியல் களம் மாற இருக்கிறது.
இல்லை, இப்போ அந்த கூட்டம் அப்படின்றது வாக்குகளாக மாறுமா மாறாதாங்கிறது தேர்தல் நேரத்தில் தெரியும். ஆனால் இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும், இந்த தேர்தல் வியூகங்களாக இருக்கட்டும், இந்த கூட்டணி வியூகங்கள் பொறுத்த வரைக்கும் விசிகாவை வந்து தொடர்ந்து இதில் மையப்படுத்தியே பேசக்கூடிய நிகழ்வுகள் தான் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. திருமாவளவன் அவர்கள் கூட ஏன் நீங்கள் வந்து தொடர்ந்து விசிகாவே டார்கெட் பண்ணுறீங்க அப்படின்னா, விசிகா உடச்சி வெளியில் கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா திமுக கூட்டணியில் மற்ற கட்சிகளை எளிதாக நீங்கள் உடச்சி வெளியில் கொண்டு வந்துடலாம் அப்படின்ற ஒரு வியூகத்தை தான் இது வகுப்பு. இது வந்து ஒரு அஜெண்டா பேஸ்டு ஒரு அசைன்மெண்ட்டாக தான் இதை பார்க்க முடியும். இன்னைக்கு வந்து விசிகா உடைப்பதற்கான விசிகா அந்த கூட்டணியிலிருந்து உடைச்சு கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா எளிமையாக வந்து திமுக வீழ்த்திடலாம் அப்படின்ற ஒரு ஒரு கண்ணை எண்ண ஓட்டத்தில் தான் அவங்க இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க அப்படின்னு திருமாவளவன் சொல்கிறாரு. கூடுதலாக நீங்கள் ஏன் துணை முதல்வர் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆதவ் அர்ஜுனா உட்பட ஏன் நீங்கள் துணை முதல்வர் ஆகணும், நீங்கள் முதல்வர் ஆகணும்னு சொல்லிட்டு டிக்ளேர் பண்ணுங்க வாங்க. அடுத்தது 26 விடுங்க, 31 தேர்தலில் கூட நீங்கள் அது மாதிரி டிக்ளேர் பண்ணுங்க. 26 தேர்தலில் கூட நீங்கள் விட்டுருங்க, 31 தேர்தலில் திருமாவளவன் அவர்கள் முதல்வர் வேட்பாளர், அவங்களுக்கு பின்னாடி நாங்கள் வந்து பயணிக்க போகிறோம், அந்த கூட்டணியில் நாங்கள் இணைஞ்சு அவரை முன்னிறுத்தி நாங்கள் செயல்படுத்த போகிறோம் அப்படின்னு ஒரு டிக்ளேர் பண்ணிட்டு வாங்க. அதை ஏன் செய்ய மாட்டீங்க, ஏன் திருமாவளவன் வந்து முதல்வர் வேட்பாளருக்கு தகுதி இல்லாதவரா அப்படின்லாம் அவர் கேள்வி எழுப்புறாரு. அவருடைய கேள்வி நியாயம் தானே?
இல்லை, அண்ணனுடைய கேள்விகள் நியாயமாக இருந்தாலும் அவருடைய 35 ஆண்டு கால அரசியல் வரலாறு அப்பழுக்கற்ற வரலாறு என்பதில் மாற்று கருத்தில்லை. ஆனால் அடித்தட்டு மக்கள் இன்னும் ஒன்று சேர்க்கவில்லை என்கிற குற்றச்சாட்டை நான் பதிவு செய்கிறேன்.
யாரும் ஒன்று சொல்கிறாங்க
ஆமாம், கீழ்த்தட்டு மக்கள் வந்து ஒரு சேரிக்குள், எடுத்துக்காட்டுக்காக சொல்லுகிறேன், ஒரு சேரிக்குள் இருப்பவர்களையே இன்றும் ஒன்று சேர்க்க முடியவில்லை. பல கட்சிகளாக பிரிந்து கிடக்கிறது ஒன்று. ரெண்டாவது, எல்லா தரப்பு மக்களுக்கான தலைவனாக அண்ணன் திருமாவளவன் விளங்கி இருந்தாலும் கூட தமிழ்நாடு சாதிய மேன்மைத்துவத்தோடு தான் இருக்கிறது என்பதற்கு பறைசாற்றுகிறது தான் அண்ணன் திருமா அவர்கள் முதலமைச்சராக முடியாமல் போனதற்கு காரணம். அதுவும் முடியாது. ஏன்னா அவரை பார்க்கிற பார்வையே பிற சமூகத்தினவர் சாதி வெறியர்களாகத்தான் இருக்கிறார்களே ஒழிய ஒரு தமிழ் தேசியவாதியாக அவர்களெல்லாம் இருந்தால் அண்ணன் திருமா நிச்சயமாக முதல்வர் என்பதில் மாற்று கருத்து இல்லை.
இல்லை அதை எல்லாத்தையும் இல்லை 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 இந்த அதை தான் சொல்கிறேன். இந்த யதார்த்தத்தை புரிஞ்சதுனால தான் திருமாவளவன் அவர்கள் இன்னொரு வார்த்தையும் சேர்த்தே சொல்கிறார். என்னுடைய உயரம் என்னன்னு எனக்கு தெரியும், என் கட்சியுடைய பலம் என்னன்னு எங்களுக்கு தெரியும் அப்படின்ற ஒரு விஷயத்தை அவர் கோட் பண்ணி சொல்கிறார். இப்போ என்னுடைய உயரம் எனக்கு தெரியும் அப்படின்னா நான் முதல்வராவதற்கு தகுதியானவனா இல்லையாங்கிறது எனக்கு தெரியும். ரெண்டாவது, இங்கே இருக்கக்கூடிய யதார்த்தத்துக்கு இது பொருந்துமா அப்படிங்கிறதையும் எனக்கு வந்து அதை பற்றியான ஒரு புரிதல் இருக்கிறனால தான் நான் இந்த விஷயத்தில் எப்படி முடிவு எடுக்கணுன்ற ஒரு விஷயத்தில் வந்து ரொம்ப தெளிவாக இருக்கிறேன் அப்படின்றாரு.
இல்லை, அண்ணன் வந்து முடிவெடுப்பதில் தீர்க்கமாக, அழுத்தமாக, கனயோசிதமாக முடிவெடுப்பார் என்பதை நான் பழகியதிலிருந்தே எனக்கு தெரியும். ஆனால் அதில் ஒரு சின்ன விடயம் இருக்கிறது. அதான் நான் ஏற்கனவே சொன்னேன். அண்ணன் எந்த கூட்டணியை தீர்மானிக்கிறாரோ அதுதான் முதலமைச்சர் என்பதை நாம் அறிவோம். ஆனால் அண்ணன் ஆதரித்தால் முதல்வர் யார் என்பதை தீர்மானிக்கக்கூடிய இடமாக இருந்தாலும் கூட ஆதரித்து கொடுப்பவர்கள் நீங்கள் முதல்வராக வாருங்கள் என்று யாருக்காவது சொல்லுவதற்கு யோக்கியதை இருக்கிறதா? யாருக்காவது அந்த தைரியமும் அந்த தெம்பும் இருக்கிறதா?
இல்லை தமிழ்நாடு
அந்த அரசியல் தலைவர்கள் பார்க்கிற பார்வையே தவறாக இருக்கிறது.
இல்லை, அப்போ தாவேக்காவையும் அந்த கோணத்தில் எடுத்துக்கலாம்ல.
அப்படி தவெக அப்படி ஒரு நிலைப்பாட்டுக்கு இன்னும் வரவில்லை.
இல்லை, நான் என்ன சொல்கிறேன்னா, முதல்வர் இல்லை, நீங்கள் கேட்குற கேள்வி எனக்கும் புரியுது.
இல்லை, நீங்க கேட்பது புரிகிறது.
அதிமுக திமுக இந்த இரண்டு கட்சிகளுமே வந்து அது மாதிரியான ஒரு ஸ்டாண்ட் எடுப்பாங்களா? திருமாவளவன் அவர்களே முதல்வராக வந்து முன்னிறுத்துவாங்களான்னு கேட்குறீங்களா?
அதுக்கு 100% இல்லை, 1000% வாய்ப்பே இல்லை.
வாய்ப்பே இல்லைன்னு உங்களுக்கே தெரியும். ஏன்னா இரண்டு கட்சிகளும் வலிமையான கட்சிகள், கிட்டத்தட்ட 50 ஆண்டு காலத்துக்கு மேலாக மாறி மாறி ஆட்சி அமைச்சிருக்கிறாங்க. அப்போ அப்படிங்கிற பட்சத்தில் அதை நிச்சயமாக முதல்வர் பதவிங்கிறத விட்டு கொடுக்க மாட்டாங்க. அந்த யதார்த்தத்திலிருந்து தான் திருமாவளவன் அவர்கள் வந்து பேசுகிறாரு. அந்த யதார்த்தத்தை தான் அந்த புள்ளியில் நின்று தான் அவரும் இந்த விஷயத்தையும் சேர்த்து சொல்கிறார், என்னுடைய உயரம் எனக்கு தெரியும் அப்படின்னு.
கண்டிப்பா.
அப்போ எந்த அடிப்படையில் தவெக ஆதவ் அர்ஜுனாவாக இருக்கட்டும், இல்லை தவெக சேர்ந்த சில உறுப்பினர்கள் பொறுப்புதாரிகளாக இருக்கட்டும், அவங்களாம் எந்த அடிப்படையில் விசிகாவை முன்னிறுத்தி இதில் பேசுகிறாங்க?
அதாவது ஒரு செய்தி உங்களுக்கு இன்னொன்று சொல்கிறேன். திராவிட இயக்கங்கள் எந்த காலகட்டத்திலும் துணை முதலமைச்சராக கூட ஒரு தாழ்த்தப்படுத்தப்பட்டவர்களை கொண்டு வர முயற்சிக்க மாட்டார்கள். அந்த எண்ணமும் அவர்களுக்கு வராது. ஆனால் ஒரு இயக்கம் அண்ணன் திருமாவை துணை முதலமைச்சர் ஆக்குவோம் என்று சொன்னால் கூட, இப்போ எடுத்துக்காட்டு தமிழக வெற்றி கழகமே சொல்லுது என்றால் அதுவே மிகப்பெரிய இடம் தகுதி இல்லை. ஏன்னா அவருக்கு முதலமைச்சராக இருக்கக்கூடிய அனைத்து தகுதியிலையும் அடைந்தவர், அதில் மாற்று கருத்தில். ஆனால் ஒரு இயக்கம் மக்கள் இயக்கமாக இருக்கிற போது யாருக்கு மக்கள் அதிகமாக இருக்கிறார்கள்?
இல்லை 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 நீங்கள் சொல்ல வர்றதை என்னால் புரிஞ்சிக்க முடியுது. ஆனால் நான் என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா, இதற்கு முன்னாடி திமுகவும் அதிமுகவும் மிகப்பெரிய அளவில் தமிழ்நாட்டை கோலோச்சிய கட்சிகள் ஆட்சி புரிஞ்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 70 ஆண்டுகளுக்கு மேலாக ஆட்சி புரிஞ்சிருக்கிறாங்க. ஆனால் தவெக இப்போ தான் முதன்முறையாக தேர்தலில் போட்டியிட போகிறாங்க. அவங்களுடைய வாக்கு சதவீதம் என்ன அப்படிங்கிறது கூட இதுவரைக்கும் நிரூபணமாகாத ஒரு நிலையில தான் அவங்க இருக்கிறாங்க. அப்போ அப்படி இருக்கிற பட்சத்தில் ஒரு டிமாண்ட் அப்படின்றத கிரியேட் பண்ணுறது, உங்களுக்கு நான் இதை ஆஃபர் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறது அப்படின்றது எந்த விதத்தில் சரியாக இருக்கும்? அதுவும் திருமாவளவன் அவர்கள் 35 வருடங்களாக நீங்கள் சொல்வதை போல அரசியலில் முழுமையாக களங்கொண்டவர், பல்வேறு தியாகங்களை செஞ்சிருக்கிறார் இந்த சமூகத்துக்காக.
நீங்கள் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் இருக்கிற போது, அவர் விடுதலை சிறுத்தைகளாக இருக்கிற போது அண்ணன் திருமாவை துணை முதல்வர் ஆக்கும் என்று சொன்னது உண்மை. இன்றைக்கு அவர் தமிழக வெற்றி கழகத்திற்கு போயிருக்கிறார். தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் அண்ணனை துணை முதல்வர் ஆக்கும் என்று ஒரு இடத்தில் கூட ஆதவ் அர்ஜுனாவோ அல்லது thalapathy vijay அவர்களோ பேசவில்லை. கூட்டணி ஆட்சி என்றுதான் இதுவரை பேசிக் கொண்டிருக்கிறார்கள். கூட்டணி ஆட்சி என்ன என்பதை இனிமேல் தான் கூட்டணி சேர்ந்தால் பறைசாற்ற முடியும். ஒருவேளை அண்ணன் திருமா அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தோடு இணைந்தால் எந்த மாதிரியான ஒரு சூழல் உருவாகும் என்பதை ஒரு வியூக அடிப்படையில் வேண்டுமானால் பேசலாமே ஒழிய உறுதியாக எந்த விடயத்தையும் சொல்ல முடியாது. thalapathy vijay அவர்கள் முதலமைச்சராக வருவார் என்றால் நீங்கள் குறிப்பிட்டதை போல ஒரு வாக்கு சதவீதத்தை அவர் உருவாக்க வேண்டும் அல்லது வாங்க வேண்டும். முதல்ல தேர்தல் களத்திலே இன்னும் நிற்கல அப்படிங்கும்போது இது சாத்தியமா என்பதை வியூகம்தான். ஆனால் விஜய் அவர்களும் அண்ணன் திருமா அவர்களும் தமிழ்நாட்டில் இணைந்தால் ஒரு மிகப்பெரிய அரசியல் மாற்றத்தை உருவாக்க முடியும் என்பதை நான் இந்த நேரத்தில் சொல்லிக்கிறேன்.
இரண்டு கட்சிகளுக்கும் ஒரு பாதிப்பை ஏற்படுத்தலாம் அப்படின்றீங்களா?
ஏன்னா கண்டிப்பாக நம்ம அதைத்தான் பேசணும். என்னன்னா கூட்டணி ஆட்சியா இல்லையா என்பதை விட தமிழ்நாடு இப்ப நான் இன்னொரு குற்றச்சாட்டையும் வந்து அண்ணன் திருமா மீது வைக்க கடமைப்பட்டிருக்கிறேன். நீங்க வந்து அதிமுகவோடு கூட்டணி சேராத காரணத்தால் தான் பாரதிய ஜனதா அந்த இடத்துல வந்து குந்தி இருக்கிறது. அப்ப அவர்களை இன்றைக்கு ஒரு புஷ் பண்ற இடத்துல அல்லது வளர்த்து விடுகிற இடத்துல அல்லது வளர்வதை போல இருக்கிற இடத்துல இன்றைக்கு பாரதிய ஜனதாவை அதிமுக தூக்கி நிறுத்தி இருக்கிறது. நீங்க அதிமுகவோட கூட்டணி சேர்ந்தால் பாரதிய ஜனதா எங்கே போகும் நீங்க நினைக்கிறீங்க? ஒண்ணு திமுக பக்கம் போகும். அப்ப திமுக பக்கம் போனா அப்ப அவர்கள் பேசிய சனாதனம் என்ன? இதுவரை சனாதனத்தை பத்தி திமுக அழுத்தி பேசியிருக்கிறதா? எங்கேயாவது உறுதியா பேசியிருக்கா? உங்களை தவிர தமிழ்நாட்டில் சனாதனத்தை பத்தி யாருமே பேசல. அப்ப ஏற்கனவே நீங்களும் திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதாவோடு 2001களில் கூட்டணி வைத்ததை நாம் பார்த்தோம். கூட்டணி வைக்காமலாம் இல்லை. ஆனால் இன்றைக்கு காலச்சூழல் சனாதனத்தை எதிர்ப்போம் என்கிற கொள்கை முழக்கத்தோடு நீங்கள் களத்தில் நின்றால் இப்ப அதிமுகவோடு பாரதிய ஜனதா குதிரை சவாரி ஏற ஆரம்பித்திருக்கிறது. அது வளருமா வளராதா? அப்ப பாரதிய ஜனதாவை நாம் தனித்து விட வேண்டுமானால் திமுக தோத்தாலும் பரவாயில்ல, அதிமுக சேர்ந்தோம்னா இது தனிச்சு நின்று ஒரு இடத்தையும் பெற முடியாது. அப்ப விடுதலை சிறுத்தைகள் என்பது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆதரிக்காததனுடைய விளைவு இன்றைக்கு பாரதிய ஜனதா தமிழ்நாட்டில் வளர்ந்து கொண்டிருக்கிறது.
இது இப்போ தேசிய அளவிலான ஒரு கட்சி அப்படின்றது பாஜக, காங்கிரஸ் வந்து திமுக கூட்டணியில் இருக்கிறாங்க. இப்போ தேசிய அளவிலான ஒரு கட்சி அப்படின்ற வகையில் அந்த ஒரு பெரிய பிம்பம் காங்கிரஸ் கூட மற்ற இடதுசாரிகள் கட்சிகளாக இருக்கட்டும், விசிகாவாக இருக்கட்டும், இன்ன பிற சில கட்சிகள் மதிமுக இது போன்ற கட்சிகள் எல்லாமே உள்ளே இருக்கிறாங்க. அதே மாதிரியான ஒரு தோற்றத்தை உருவாக்கணும், ஒரு மெகா கூட்டணி அமைக்கணும் அப்படின்னா அதிமுகவுக்கு ஒரு நிர்பந்தம் ஏற்படுது. அப்போ அந்த வகையில் மற்ற திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாமே வந்து எதுவுமே வெளியில் வரலை, அது அவங்க வந்து அதிமுக மேலே இன்னும் முழுமையாக நம்பிக்கை வைக்கலைங்கிற பட்சத்தில் தான் இங்கே வந்து அதிமுகவுடைய கூட்டணி அதிமுக தனித்து விடப்படுது. அப்போ ஒரு நிர்பந்தத்தின் அடிப்படையில் நீங்கள் சொல்கிறதை போல பாஜக கூட கூட்டணி வச்சாலும் கூட ஏற்கனவே அவங்க சொன்ன விஷயங்கள் எல்லாமே, அவங்க பிரச்சாரம் பண்ண விஷயங்கள் எல்லாமே இன்றைக்கி நிரூபணம் ஆகிற மாதிரி தானே இருக்குது. பாஜக கூட போய் கூட்டணி வைப்பாங்கன்னு சொன்னாங்க, அதே மாதிரியான ஒரு சூழல் தான் இங்கே உருவானுச்சு.
நான் இது சரியான கேள்விதான் என்றாலும் நான் சொல்கிறேன், ஏன் திமுக பாரதிய ஜனதாவோட கூட்டணி வைக்காத கட்சியா?
இல்லை, ஏற்கனவே முன்னொரு காலத்தில் வச்சாங்க. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய சூழலை பார்க்குறேன், கடந்த 20 வருடங்களுக்கு
ஆட்சி அதிகாரத்தில் பங்கு இல்லாமல் போன ஆட்சியா? இல்லை, இன்றைக்கு இருக்கிற நான் என்ன சொல்கிறேன்னா, பாரதிய ஜனதாவை தமிழ்நாட்டில் தனிமைப்படுத்தப்பட வேண்டுமானால் அதிமுகவை வளர்த்து விட வேண்டிய இடத்தை, ஏன்னா அதிமுக இன்றைக்கு ஏற்றிருக்கிற தலைமை ஜீரோவாக இருக்கிறது. நீங்கள் ஒரு காலத்தில் நான் என்ன கேட்குறேன்னா, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இந்திரா காந்தி அம்மையாரோடு தான் கூட்டி சேர்ந்து தமிழ்நாட்டை ஆண்டார். அதிமுக வலுவாக கூட்டணி அமைத்தது இந்திரா காங்கிரஸோடு. இது வரலாறு நமக்கு கற்றுத்தந்திருக்கிற பாடம். திராவிட முன்னேற்ற கழகம் பிசிறு பிசிறு பிசிறாக போய் நின்றார்கள். ஐக்கிய ஜனதா தளத்தோடு கூட்டணி சேர்ந்தார்கள். பிறகு வந்து பாரதிய ஜனதாவோடு கூட்டணி சேர்ந்தார்கள். ஒரு நிலையான மத்திய அரசை உருவாக்குவதற்கு முடிவெடுக்க முடியாமல் தவித்தது திராவிட முன்னேற்ற கழகம். ஆனால் அதிமுக காங்கிரஸை வலுவாக இந்த மண்ணிலே தூக்கி நிறுத்தியது. ஏன் அதை போல இன்றைக்கு எடப்பாடியார் அவர்கள் காங்கிரஸை ஆதரிக்கக்கூடாது? எம்ஜிஆருடைய நோக்கம் அதுவாகத்தானே இருந்தது. ஜெயலலிதாவுடைய அரசியல் நிலைப்பாட்டில் மாற்றம் ஏற்பட்டிருக்கலாம். ஆனால் பிறகு அவரே ஒத்துக்கொண்டார். பாரதிய ஜனதாவோடு நான் கூட்டணி வைத்தது என்பதுதான் நான் செய்த மாபெரும் பிழை என்று அவரே ஒத்துக்கொண்டார். இப்போ நான் என்ன சொல்றேன்னு சொன்னால், அதிமுக காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள் காங்கிரஸ் என்று இப்படி ஒரு கூட்டணியை அமைத்தால் வலுவான கூட்டணியாகத்தானே இருக்கும். திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெறும் 2.5% வாக்கு தானே இருக்கிறது. அந்த 2.5% வாக்கு விகிதாச்சாரத்தை விடுதலை சிறுத்தைகளால் பூர்த்தி செய்ய முடியும். ஆனால் தமிழக வெற்றி கழகமும் கூட்டணி சேர்ந்தால் அபரிமிதமான வெற்றியை, அசைக்க முடியாத வெற்றியை தமிழ்நாட்டில் உருவாக்க முடியும். அது மட்டுமல்ல, மத்தியிலும் காங்கிரசினுடைய பார்வை என்பது இன்னைக்கு திமுகவிற்கு காங்கிரஸால் ஒரு பெரிய பலன் அடைந்திருப்பதை போல நாளைக்கு தமிழக வெற்றி கழகம் விடுதலை சிறுத்தைகள் காங்கிரஸால் ஒரு மாபெரும் பலன் அடையாது என்பதில் என்ன மாற்றம் உண்டு? ஆக தமிழ்நாட்டை பொறுத்தவரை காங்கிரஸ் வலுவாக அமைய வேண்டுமானால் இனிமேல் வரும் காலத்தில் தமிழக வெற்றி கழகத்தோடு இணக்கமாக போவதுதான் சரியாக இருக்கும். ஆக திராவிட முன்னேற்ற கழகத்தை தனித்து விடப்பட வேண்டிய சூழல் இன்னைக்கு ஏற்பட்டிருக்கிறது. பாரதிய ஜனதாவையும் திராவிட முன்னேற்ற கழகத்தையும் தனித்து விடப்பட வேண்டும் தமிழ்நாட்டில். ஏனென்றால் இரண்டுமே ஒரே கிளையில் பூத்த மலர்களாகத்தான் அவர்கள் இருக்கிறார்கள். அதற்கு நிறைய சான்றுகளை என்னால் கூற முடியும். ஆகையால் இந்த விடத்தில் நான் சொல்வது, காங்கிரஸ் தவெக விசிகா கூட்டணி அமைந்தால் ஒரு மாபெரும் மாற்று சக்தியாக தமிழ்நாட்டில் மலரும்.
நிச்சயமாக பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்பவே தெளிவாக பதில் சொன்னீங்க. என்னுடைய அரங்கிற்கு வந்து நேர்காணல் மிக்க நன்றி.
நன்றி.